ஓம் சக்தி. திருப்பத்தூர் மாவட்டம் கொரட்டி கிராமத்தைச் சார்ந்த மாதவன் மோகனா தம்பதிகள் திருமணமாகி 6 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாயை தேடி வந்து 2 அமாவாசை கும்பப்படையில் சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தையை ஈன்றெடுத்து வைகாசி வெள்ளிக்கிழமை நன்னாளான இன்று அம்மனுக்கு வேண்டுதல் கடன் செலுத்திட்டு துலாபாரத்தில் எடைக்கடை வேண்டுதலையும் செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. 6 ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு 90 நாட்களுக்குள்ளதாகவே அம்மா கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்தியிருக்காங்க இந்த சேலத்து மகமாயி. இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல இந்த குழந்தையும் அங்கத்துல கழுகணி இல்லாம பேரும் புகழுமாக வளர்த்து இந்த சேலத்து மகமாய் அவங்க குடும்பத்தை கட்டிக்காத்து கரைச்சிருக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு கும்பப்படையல் பிரசாதத்தின் மூலியமாகவும் பச்சைப்பயிர் பிரசாதத்தின் மூலியமாகவும் உடனுக்குடனாகவே கருவை தக்க வச்சு இந்த சேலத்து மகமாய் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக அதிசயத்தை நிகழ்த்திக்கிட்டு இருக்காங்க. அதே போல் இடைக்கிட துலாபாரத்தில் காணிக்கையும் செலுத்தியிருக்காங்க. அம்மனுக்கு தேங்காய் பழம் பூ மாலை ஸ்வீட் வச்சுருக்காங்க அம்மனுக்கு. அவங்களுக்கு வாழ்க்கை நிறைய அவங்க ஆயுள் இருக்க வரைக்கும் நிலையான சந்தோஷத்தை கொடுத்துருக்கனால அம்மனுக்கு ஸ்வீட்டையும் வழங்கிட்டு உங்கள் முன்னாடி சாட்சியாக நிற்கிறாங்க. எல்லா பக்தர்களுக்கும் இல்லங்காமல் குழந்தை வரம் கிடைக்குதா அப்படின்னா 50 விழுக்காடு கிடைக்குது. எல்லாருக்கும் கிடைக்குது நான் சொல்ல கிடையாது. எல்லாருக்கும் கிடைக்குதா அப்படின்னு எத்தனையோ பேர் கேள்வி கேட்குறீங்க. வரவங்களுக்கெல்லாம் கிடைக்கிறதில்ல சாமி, ஒரு சிலருக்கு தான் கிடைக்குது அப்படின்னா நம்பிக்கையோடு வந்து கையேந்தி மடியேந்தி வாதாடி கண்ணீர் சிந்தி வேண்டி சாப்பிட்ற மனமுருகி வேண்டி மடிப்பிச்சை கேட்ட அத்தனை பேர்த்துக்கும் அம்மா கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு சிலருக்கு தாமதப்படுத்துகிறாங்க. மொதல் அமாவாசை சாப்பிட்டா ஒரு வருஷம் கெடு இருக்குது. அதனால் ஒரு சில பக்தர்களுக்கு தாமதப்படுத்திட்டு இருக்காங்க. எல்லோருக்கும் கிடைக்கிறது தான் என்னுடைய வேண்டுதல். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களுடைய வேண்டுதலும் எல்லா பக்தர்களுக்கும் இல்லங்காம கருத்தங்கணும்னா எல்லாரும் வேண்டும். ஓம் சக்தி பராசக்தி.